தான் கும்பிட்டோம். நாங்க தாமரை மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள், இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
தாமர மலரெடுத்து தவமிருந்து கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்து தவமிருந்து கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் வேச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் வேச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
பிச்சி மலரெடுத்து
ஏ பிச்சி மலரெடுத்து பிள்ளாரத்தான் கும்பிட்டோம்.
அப்படி
இங்க உள்ள பெரியோர்கள் வேச கேட்டு பெருமையாக வந்துட்டோம். இங்க உள்ள பெரியோர்கள் வேச கேட்டு பெருமையாக வந்துட்டோம்.
அல்லி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அல்லி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான அத்திப்பட்டி அருமையான ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோம். அத்திப்பட்டி அருமையான ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோம்.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டான். நாங்க அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டோம். அத்திப்பட்டி அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டான்.
வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம்.
ஏ தக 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 தகதா.
வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம்.
ஓ இக்கட்டா இக்கட்டா குடு இக்கட்டா குடு இக்கட்டா குடு இக்கட்டா.
இங்க உள்ள வாலிபர்கள், இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம்.
ஏ வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டான். நாங்க வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் வேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டோம். அத்திப்பட்டி வாலிபர்கள் வேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டோம்.
கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம், நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம், அந்த காளியம்மனை கண்டுகிட்டோம். இதில் காத்திருக்கிற பொட் பொட் டக் டக் இதில் காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம். இதில் காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
கண்டுகிட்டோம் ஐயா கண்டுகிட்டோம். நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டோம் ஐயா கண்டுகிட்டோம். நாங்க காளியம்மாளை கண்டுகிட்டோம். இதுல காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்தே கும்பிட்டான். இங்க காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்தே கும்பிட்டான்.
வந்த நம்மைய வந்தானோ இங்க வந்த சனமல்ல குந்தனும். வந்த நம்மைய வந்தானோ இங்க வந்த சனமல்ல குந்தனும். நாங்க வரும் பொழுதே பொட் பொட் நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ஏ வந்த நமைய வந்த நல்லா வந்த சனங்களும் குந்தனோ. வந்த நமைய வந்த இங்க வந்த சனமல குந்தனோ. நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
சந்தனத்தை பூசகத்தான் வையோர்களே பாருங்க.
ஏ டுங்கு டுங்கு ஏ டுங்கு டுங்கு ஏ டுங்கு டுங்கு.
சந்தனத்தை பூசகத்தான் வையோர்களே பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க.
ஏ சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. சந்தனத்தை பூசுங்க உங்க சந்தோஷமா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதையும் பாருங்க.
வெத்தலைனா வெத்தலை இது மரத்து பட்டி வெத்தலை, வெத்தலைன்னா வெத்தலை இது மரத்து பட்டி வெத்தலை. நாங்க காலையில நாங்க காலையில வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்த மதிப்புடைய வெத்தலை.
ஏ வெத்தலைனா வெத்தலை இது மரத்தி பெட்டி வெத்தலை, வெத்தலைனா வெத்தலை இது மூணு கிழிஞ்சு ஓட வெத்தலை.
ஐயோ ஐயோ, உன் பாண்டை நிறுத்து நிறுத்து நிறுத்தியா?
என்னம்மா ஏன் இருபது ரூபாய்க்கு எத்தனை?
ஐயோ அருமை கேட்ட மனசா நான் அப்படி சொல்லல.
ஆ
உன் பாண்டை கொஞ்சம் நிறுத்து நிறுத்துன்னு சொன்னையா?
பாட்டல் இருந்தா ரூபாய் யாரு கொடுப்பா?
ரூபா அப்பவே வந்தோடனே அவரு அவங்க நாட்டாம கொடுத்துட்டு வந்துட்டாரு.
கொடுத்துட மாட்டாரா?
ஆமா, நம்ம நாங்க வாங்கி தான் அக்காச்சி மூணு பேர் எங்கனாலும் வாங்கிறோம் ஐயா.
அப்படியா?
ஆமா,
ஏம்மா பாட்டை ஏம்மா நிறுத்த சொன்ன?
ஏன்னு கேக்கீங்களா?
ஆ
சரியா, உங்க அண்ணன் படிச்சாங்களா தெளிவா? எங்க அக்கா தான் மூணு பேர் வெத்தலை கிழியாத வெத்தலை படிச்சாங்கல்ல.
சரி.
நீங்க மட்டும் என்ன கிழிஞ்ச போன வெத்தலை கிழிஞ்ச போன வெத்தலை படிக்கீங்களே, எங்க வெத்தலை எங்கய்யா கிழிஞ்சிச்சு?
ஆமா. ஏம்மா ஓமத்துல விழுத்தி நான் சொல்லல.
சரி,
அண்ணா இருக்கால உங்க அக்கா கலப்பாங்குளத்துக்காரி, அவளுக்கு புருஷன் இல்லை, வெளிநாடு போயிட்டாரோ.
ஆமா, அவ புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டா. ஆமா,
என் மச்சான் ரெண்டு நாளைக்கு வாங்க ரெண்டு நாளைக்கு வாங்க மச்சான் அப்படின்னு கூப்பிட்டான்.
ஏன் எதுக்கியா கூப்பிட்டா?
நான் சொன்னேன் என்னால வர முடியாது, நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு மூணு நாள் தான் ஆகுது, புது புதுன்னு வருது, என்னால வர முடியாதுன்னு.
ஓ சரி, அப்படியா?
அவ சொல்றா, என் மச்சான் நீங்க வேற வேற எதையோ நினைச்சிட்டு பேசுவீங்க, ஏன் உங்க உங்க தம்பி இல்லாதனால நான் வெத்தலை கொடிக்கால் ஓட்டிருக்கேன், வெத்தலை கொடிக்காலுக்கு தண்ணி வச்சு ஆடலாம சங்கடமா இருக்கு.
ஆ சரி, ஆ சரி, ஆ
என் பங்காளிகள்லாம் நைட்டோட நைட்டா நைட்டு கரண்ட்ல பாய்ச்சிருந்தாங்க தண்ணிய.
ஆ என்னத்தையா? ஓ தண்ணிய பாய்ச்சறாங்களா?
ஏன்னா தண்ணி வச்சு ரெண்டு நாளைக்கு வாங்கினா சரி பொம்பளை ஆம்பளை இல்லாம தானே கூப்பிடுறாரு, தூக்கால சோறு வச்சு மம்பட்டியை கொண்டுட்டு போறேன்.
சரி, ஆ சரி,
ஏமா வெத்தலை கொடிக்கால போய் பார்க்கேன், என் கழுதை ரொம்ப நாளா புடுங்காம போட்டுருந்துருக்கா.
ஆ என் மாமா எனத்தை புடுங்காம போட்டிருக்கா?
வெத்தலை கொடிக்கால களை எடுக்காம புல்லு புடுங்காம போட்டுருக்கா, தாய் கோரை வச்சு அருகு வச்சு போய் கிடந்திருக்கு.
சரி, அப்படியா?
எப்படியோ ஒரு வெத்தலை அந்த புல்லுக்குள்ள மலர்ந்த மானை கிடந்திருக்குவாரு, கரையேன்னு விளைஞ்சு போய் கிடந்திருக்கு.
சரி,
நான் அந்த புல்லுக்குள்ள நடக்கிற வெத்தலை தெரியாம போனதே தெரியும் மம்பட்டி கொண்டு கடையை கொண்டு அதில் ஊறிட்டேன்.
அப்படியா?
தாயடி வெத்தலை டாரா கிழிஞ்சு போச்சு.
ஓ சரியா,
அதனால கிழிஞ்சோன வெத்தலை கிழிஞ்சோன வெத்தலைன்னு படிச்சேன்.
சரி, அதனால கிழிஞ்சு போன வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலை படிச்சீங்களா?
ஆமாம்மா.
சரி மாமா, நான் தெரிஞ்சோ தெரியாம உங்களை வந்து ஏசி விட்டேன்.
சரி.
அதனால இருந்தாலும் இந்த சின்ன பிள்ளை மன்னிச்சுக்கோங்க.
ஆ ஆ
சரியா மாமா, இவ வெத்தலை கொடிக்கால களை எடுக்காம போட்டு அந்த வெத்தலையை பறிக்காம போட்டது இவ தப்பும் இல்ல.
தப்பு இல்லை.
நாங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் போய் அந்த வெத்தலை கொடிக்கால வெத்தலை பறிக்க போகல, அந்த வெத்தலையை மறந்து விட்டது எங்க மேலேயும் தப்பு இல்ல.
சரி
ஆக மொத்தம் அந்த வெத்தலை களைக்குள்ள மறைஞ்சு கிடந்தது அது மேலேயும் தப்பு இல்ல. நீங்க கணையை கொண்டு அதை கொண்டு ஊண்டது மேல உங்க மேலேயும் தப்பு இல்ல.
சரி சரி.
இருந்தாலும் எங்களுக்கு வசதியா தான் போச்சு மச்சான்.
என்னம்மா?
ஏன்னு கேக்கீங்களா?
ஆ
அந்த முரட்டு வெத்தலை கிழிஞ்சதுனால அந்த ரெண்டு துண்டை நாங்க அக்கா தங்கச்சி மூணு பேரை பகுத்து இந்த மடத்துப்பட்டிக்கார், வீரநாத்துக்கார், கலிங்கப்பட்டிக்கார், மலைப்பட்டிக்கார் சுண்ணாம்பு கொட்டப்பாக்கு அதெல்லாம் வச்சு நசுக்கி, இந்த அத்திப்பட்டிக்கார் சுண்ணாம்பு பூசாரி நாட்டாம அவரோட சுண்ணாம்பு அதில் வச்சு ராவி, நான் தூத்துக்குடிக்கார் ரெண்டு பேரும் இந்த கலப்பாமத்துக்காரி மூணு பேரும் சேர்ந்து மென்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரி. நதிக்கு ராவி. சரி.
ஏன் அம்மா நான் இந்த மென்னு மென்னு தூத்துக்குடி கடல்ல போய் தான் துப்பி இருக்கோம். அவ்வளவு அழகா சிபு சிபு சிபுன்னு பிடிச்சிச்சு பாத்துக்கோங்க.
அந்த அருமையா இருக்கு வெத்தலை.
அவ்வளவு அருமையா இருக்கு அத்திப்பட்டி சுண்ணாம்பு.
சரி.
அதனால இங்க பாருங்க, உங்க அண்ணன் படிச்ச மாதிரியே தெளிவா வெத்தலை வந்து அழகா படிங்கய்யா.
ஆ அப்படி சொல்றியா?
ஆமா, இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த ஊருக்குள்ள உங்களுக்கு எனக்கு சண்டை நாரி போகும்.
ஆ நாரி போவோம். ஐயா வெத்தலை நான் வெத்தலை இவன் மடத்து பெட்டி வெத்தலை
வெத்தலை இது மனசு பட்டி வெத்தலை
வெத்தலை நான் வெத்தலை மடத்து பெட்டி வெத்தலை.
வெத்தலை வாங்க போட்டு கழுங்க விசிலிருந்தா வீசுங்க.
ஏ வெத்தலை வாக்க போடுங்க நீங்க விசில் இருந்தா வீசுங்க.
இன்னும் கதை கேளுங்க, இருந்து கதையை பாருங்க.
ஏ இன்னும் கொஞ்சம் கேளுங்க, இருந்து கதையும் பாருங்க.
குருவை வணங்கி எனக்கு கோடி தன்னை போடுறோம்.
ஏ குருவை வணங்குறோம், கோடி தண்டம் போடுறோம்.
ஆட்டத்துக்கு நாளைக்கு அதிக வணக்கம் போடணும்.
ஏ ஆட்டங்கள் நான் அறுபது கொண்டே ஓடணும்.
எப்பா ஏய்
எங்களுக்கு ஆட்டம் என்ன வருதாட்டு மட்டும் சீராச்சே வருது.
எப்பா ஏய் நல்லா.